அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக விஜயா பிளைவுட்ஸினுடைய நிறுவனர் சகோதரர் ஜெயக்குமார் அவர்கள் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரத்த பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, உடல் எடை அளவு இது வந்து இன்னைக்கு இலவசமாக தொடங்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து சகோதரர் ஜெயக்குமார் சார் அவர் வந்து இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தொடங்கி வைத்தமைக்காக அனைவரின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியெல்லாம் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டும், பொதுமக்கள் பயன்பெற வேண்டும். அடுத்த தலைமுறையினர் நம்மளுடைய பிள்ளைகள் வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் காண வேண்டும். ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி மேடம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி முக்கியமான விஐபி எல்லாம் வந்து இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நம்ம அழைக்கும் பொழுது அவர்களை பற்றியும் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை பற்றியும் எடுத்து சொல்லும் பொழுது நம்ம குழந்தைகளுக்கு அது உந்துதலாக, ரோல் மாடலாக இருக்கும் என்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வெற்றிகரமாக தொடர்ந்து நடத்த உறுதுணையாக காரணமாக இருக்கின்ற வாசகர் வட்டத்தினுடைய தலைவி சகோதரி அல்லிராணி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நமக்கு இடம் ஒதுக்கி இன்னைக்கு ஏசி போடுறதுலேருந்து ஃபேன் போடுறதுலேருந்து இந்த அரங்கம் நமக்கு கொடுக்கறதுலேருந்து நமக்காக நேரத்தை ஒதுக்கி அவர்கள் வழிவிட்டு இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற மாவட்ட நூலக அலுவலர் அவர்களுக்கும் அதே போல லைப்ரரியன் அவர்களுக்கும் ஏனைய இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற அத்துணை பேருக்கும் உங்கள் சார்பாக என் சார்பாக இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த தகவலை நீங்க பரிமாறணும். நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு நாள் முழுவதுமே நீங்க ஒதுக்க வேண்டியதில்லை. 1 மணி நேரம் அல்லது அதிகபட்சமா 2 மணி நேரம் நீங்க ஒதுக்குனா போதும். அது பயனுள்ள நேரமா தான் அந்த நேரம் இருக்கும். ஏன்னா இப்படி செல்போன் எடுத்தா தேவையில்லாத விஷயங்களை வந்து காட்சிகளை வந்து நம்ம மணிக்கணக்கில் அதை பார்க்குறோம். தூக்கத்தை கெடுத்து கூட என்ன பண்றோம், அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். செல்போன், சினிமா பார்த்துக்கிட்டே இருப்போம், நாடகங்கள் பார்ப்போம். அதெல்லாம் பார்த்து ஏதாவது கத்துக்கிறோமா அப்படின்னா நிச்சயமாக பார்க்கறதோடு சரி, சிரிக்கிறதோடு சரி, ரசிக்கிறதோடு சரி, எல்லாமே மறந்துடுவோம். ஆனா இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் நேரடியாக கேட்கும் பொழுது, பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு மாற்றத்தை, நல்ல எண்ணத்தை நமக்கு கண்டிப்பாக அதை ஏற்படுத்தும், பயனுள்ளதாக இருக்கும். அதுதான் மிக மிக முக்கியம். அதனால உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு இதை சொல்லுங்க. வரும்பொழுது அழைத்து வாருங்கள். 1 மணி நேரம், 2 மணி நேரம் தான். இங்க பரிசோதனையும் நீங்க பண்ணிக்கலாம். அதே போல குழந்தைகளையும் நீங்க என்கேஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான உடல் நலம் சார்ந்த கருத்துக்களும் இங்க வந்து உங்களுக்கு கிடைக்கும். நோய் இல்லாம வாழ்றது எப்படி, மருந்து இல்லாம வாழ்றது எப்படி, நீண்ட ஆயுளோடு நாம எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயங்களையும் நீங்க கத்துக்கொள்ளலாம். என்னை தாண்டி நிறைய மருத்துவர்களும் தொடர்ந்து வருவாங்க இந்த நிகழ்ச்சியில. ஆங்கில மருத்துவர்கள், அதே போல சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்களும் வருவாங்க. அப்போ வரும் பொழுது அவர்களும் அவர்களுடைய கருத்துக்களை, அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். அதுவும் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா மூத்தோர்களுக்கான மூட்டு வலிகள். 60 வயதை கடந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு சார்ந்த நோய்களை பற்றி, அதற்கு என்ன தீர்வு, என்ன காரணங்களால் ஏற்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் தொடர்ந்து சாரை வந்து நம்ம அனுப்பிச்சிட்டு நம்ம பேசுவோம். அதனால இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நீங்கள் பங்கெடுத்து கொண்டு, கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நிகழ்ச்சிக்கு வந்திருந்த விஜயா பிரைட்ஸினுடைய நிறுவனர் சகோதரர் ஜெயக்குமார் அவர்களுக்கும், அதாவது வாசகர் வட்ட தலைவி சகோதரி அல்லிராணி அவர்களுக்கும், ஏனைய அலுவலர்களுக்கும் என்னுடைய நன்றி கூறி, உங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.